ஓம் நமசிவாய. இந்த உலகம் ஒரே சக்தியால் இயங்கவில்லை. இங்கு ஒவ்வொரு உயிரிலும் இரண்டு சக்திகள் ஒன்றாகச் செயல்படுகின்றன. அந்த உண்மையை ஒரே தரிசனத்தில் உலகுக்கு உணர்த்திய தெய்வீக வடிவமே அர்த்தநாரீஸ்வரர். அர்த்தம் பாதி, நாரி பெண், ஈஸ்வரர் சிவபெருமான். அதாவது அரை சிவன் அரை சக்தி. இது ஒரு உருவம் அல்ல, இது ஒரு தத்துவம். சிவம் என்பது உணர்வு, அமைதி, ஞானம். சக்தி என்பது செயல், இயக்கம், உருவாக்கம். சிவம் இல்லாமல் சக்திக்கு திசை இல்லை. சக்தி இல்லாமல் சிவம் வெளிப்படாது. அதனால்தான் சிவபெருமான் தன் உடலின் பாதியை பார்வதி தேவிக்கு அருளினார். நீ என்னிலிருந்து வேறு இல்லை, நீயும் நானும் ஒன்றே என்று உலகிற்கு உணர்த்தினார். இந்த தரிசனம் பெண்ணுக்கு அளிக்கப்பட்ட மிக உயர்ந்த தெய்வீக மரியாதை. ஆணும் பெண்ணும் எதிர்மறை அல்ல, அவர்கள் ஒருவருக்கொருவர் பூரணமாக்குபவர்கள். நாள், இரவு, சூரியன், சந்திரன், அக்னி, நீர், ஆண், பெண் இரண்டும் ஒன்றிணைந்தால்தான் சமநிலை. அந்த சமநிலையே அர்த்தநாரீஸ்வரர். இந்த வடிவத்தில் அவர் அமர்ந்து காட்சியளிக்கிறார். அமர்ந்த நிலை தியானத்தின் அடையாளம். உள்ளே உள்ள ஆண் சக்தியும் பெண் சக்தியும் சமநிலையில் இருந்தால் மனதில் அமைதி பிறக்கும். அமைதியில் ஞானம் பிறக்கும். அர்த்தநாரீஸ்வரர் நமக்கு கற்றுக் கொடுப்பது ஒரே பாடம். உலகில் மாற்றம் வேண்டுமென்றால் முதலில் தமக்குள் சமநிலை வேண்டும். அகந்தே கரைய, அன்பு மலர, ஞானம் பிறக்க இந்த தத்துவம் நமக்கு வழிகாட்டுகிறது. அர்த்தநாரீஸ்வரர் ஒரு சிலை அல்ல, ஒரு தரிசனம் அல்ல. அவர் சமநிலையின் உணர்வு, ஒற்றுமையின் பாடம், முழுமையின் உண்மை ஆகும். ஓம் நமசிவாய.
உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய உருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவி திரள் மழலை முழவு அதிரும் அண்ணாமலை தொழுவார் வீணை வழுவாவண்ணம் அருமே.